கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து சின்ன சின்ன இன்செக்யூர்டு ஃபீல் வந்து ஏற்படும். சில விஷயங்களை கேட்கறது மூலியமாவே நீங்கள் வந்து அச்சச்சோ இப்படி ஆச்சா, எனக்கு வந்து இப்படி நடந்துருமோ அப்படின்னு அந்த பயங்கள் உருவாகும். ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் வந்து பிரச்சனை அப்படின்னா உங்களோட மனசு நூறு பர்சன்ட் உங்களுக்கு அந்த பயத்தை கொடுக்குது. ஸோ அந்த பயம் இல்லாமல் நீங்கள் வந்து அது வந்து அங்கே நடந்தது அதனால என்ன, நம்ம வந்து இப்படி பண்ண முடியும் அப்படின்னு வந்து அந்த கான்ஃபிடென்ஸை நீங்கள் தான் உருவாக்கணும். நீங்கள் உருவாக்குற வைப்ரேஷன் தான் உங்களை சுற்றி ஏற்பட போகுது. ஸோ பிரச்சனைகள் உங்களை சுற்றி அந்த அளவுக்கு மோசமாலாம் டைம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த வாரம் ரொம்ப ஸ்மூத்தாக கடக்க முடியும். ஸோ யாரோ எங்கேயோ சொன்ன விஷயங்கள், எங்கேயாவது நியூஸில் தப்பாக கேட்ட விஷயங்கள், அதெல்லாம் நினச்சி நீங்கள் மனசுக்குள்ளே ரொம்ப போட்டு கவலைப்பட்டுக்க வேணாம். நீங்கள் உங்களை நீங்கள் டேக் கேர் பண்ணக்கூடிய டைம் பீரியட், செல்ஃப் ஹீலிங் பண்ணக்கூடிய டைம் பீரியட் இது. ஸோ உங்களை நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்கோங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் அவங்கவுங்க எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு உண்டான angel number triple six. Comment செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். Thank you.